இந்தியா மகளிரினுடைய குங்குமத்தை அழிக்கணும்னு நினைச்ச அந்த தீவிரவாதிகளுக்கு அதே பாணியில செந்தூர் அப்படிங்கிற பேர்லயே, ஆபரேஷன் செந்தூருங்கிற பேர்லயே பாரத பிரதமர் நம்மளுடைய நாடு நம்ம ராணுவம் வந்து அவங்களுக்கு பதிலடி கொடுத்தாங்க. போரை துவக்கிறது ரொம்ப ஈஸி, அந்த போரை நிறுத்துறதுல மாதிரி ஒரு சவாலான ஒரு விஷயம் வேற எதுவுமே கிடையாது.
ம்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரஷ்யா துவங்கிய போரை இன்ன வரைக்கும் அவங்களால நிறுத்த முடியல.
ம். ம்.
நூறு தீவிரவாதிகளுக்கு மேல் அன்னைக்கு முதல் நாள் தாக்குதல்லயே நம்ம கொண்டிருக்கோம். அதை தாண்டி லாகூர்ல தாக்குதல் பண்ணியிருக்கோம், இஸ்லாமாபாத்ல தாக்குதல் பண்ணியிருக்கோம், கராச்சியில தாக்குதல் பண்ணியிருக்கோம்.
ம்.
நம்மளுடைய மிசைல்ஸை வச்சு எல்லா இடத்துலயுமே அடிச்சிருக்கோம். நம்ம அடிச்சது பூராமே வந்து பேஸ்ல மட்டும்தான் அடிச்சிருக்கோம். ஆபரேஷன் சிந்தூருங்கிற விஷயம் மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்.
ம். ம்.
அதையும் தாண்டி பாகிஸ்தான் தாக்குதல் வந்ததை வந்து நம்ம தடுத்தோம், அவ்வளவுதான். நம்ம திரும்பவும் அடிக்கணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு நம்ம போகவே இல்லை.
ம்.
அந்த எண்ணத்துக்கு போயிருந்தோம் அப்படின்னா நீங்க நாளைக்கு இஸ்லாமாபாத் வரைக்கும் நம்மளுடைய ராணுவ படை போயிடுச்சு, அங்க இருக்க பிரதமரை கேப்சர் பண்ணிட்டோம், போட்டே தள்ளிவிட்டோம்னு வச்சுக்கீங்க.
ம்.
நாளைக்கு பாகிஸ்தான் வச்சு நம்ம தான் சோறு போடணும், பரவாயில்லையா?
ம்.
இருக்கக்கூடிய நம்மளுடைய மக்களுக்கு பொருளாதாரத்தை வச்சிருப்பீங்களா, இல்ல பாகிஸ்தான் மக்கள் அங்க இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு கோடி பேத்துக்கு நீங்க சாப்பாடு போட்டுக்கிட்டு இருப்பீங்களா?
அன்பு TNTalks twenty four நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். போர் தொடங்குமா தொடங்காதா அப்படின்ற பரபரப்பு இருந்த நேரத்தில் போர் எப்பொழுது வேண்டுமானாலும் தொடங்கலாம் அப்படின்ற அளவுக்கு இரண்டு நாடுகளும் ரொம்ப எஸ்கலேட் பண்ணியிருந்தாங்க இந்த மேட்டரை. ஒரு பக்கம் ஒரு கூட்டம் வந்து நிச்சயமாக போர் நடக்கணும், நடந்தே தீரணும், பாகிஸ்தானை வந்து ஆஹ் பயங்கரமா பழி வாங்கணும் நல்லா பேசியிருந்தாங்க. பட் இன்னொரு கூட்டம் போரினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை பற்றி தெளிவாக பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆஹ் இப்போ இந்தியா அந்த டிஎஸ்கலேஷனுக்கு ஒருத்தருக்கு சீஸ் ஃபயர் வந்தாச்சு அப்படின்றத ட்ரம்ப் அவர்களும் அறிவித்திருக்கிறார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் அதை வந்து அதிகாரப்பூர்வமாகவே ஆஹ் அறிவித்திருக்கிறது. சோ இதை பற்றி பேசுவதற்கு பாஜக நிர்வாகியான சபரிசெல்வன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். ஆஹ் உங்களோட இந்த பிஸி டைம்ல ஒரு அர்ஜென்ட் ஷெடியூல்ல எங்களுக்கு இந்த ஆடியோ காலுக்கு ஒத்துக்கினதுக்கு ரொம்ப நன்றி
வணக்கம். வணக்கம் விக்னேஷ். வணக்கம் விக்னேஷ்.
சார். மொத்தத்துல இந்த டீஎஸ்கலேஷன் அப்படின்றது நடக்கும் போது போர் அப்படின்றது இல்ல, பாஜகவினர் வந்து போர் வரப்போது, மோடி வந்து பாகிஸ்தானே கைப்பற்ற போறார் அப்படின்னு ஃபயர் விட்டு இருந்த இந்த நேரத்துல இது ஒரு பாஜகவுக்கு ஒரு செட்பேக்னு நினைக்கிறீங்களா?
இது முதல்ல செட்பேக் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இல்ல விக்னேஷ். நம்மளோட டார்கெட் வந்து ரொம்ப சிம்பிளா இருந்தது. நம்ம வந்து என்ன நினைச்சோம் அப்படின்னா, இருபத்தி எட்டு பேர் இருபத்தி எட்டு பேரை வந்து துள்ள துடிக்க நம்ம இந்தியா தேசத்தை சேர்ந்த, அதுவும் சுற்றுலாவுக்கு சென்றிருந்த பயணிகள், அவர்களை வந்து கொன்னு இந்தியா மகளிரினுடைய குங்குமத்தை அழிக்கணும்னு நினைச்ச அந்த தீவிரவாதிகளுக்கு அதே பாணியில செந்தூர் அப்படிங்கிற பேர்லயே, ஆபரேஷன் செந்தூருங்கிற பேர்லயே பாரத பிரதமர் நம்மளுடைய நாடு நம்ம ராணுவம் வந்து அவங்களுக்கு பதிலடி கொடுத்தாங்க. ஏர்ஃபோர்ஸ் பதிலடி கொடுத்தாங்க.
ம்.
சோ நம்மளோட டார்கெட் அதுதான்.
ம்.
மெயின் டார்கெட்டா நம்ம வச்சது வந்து தீவிரவாதிகளோட பேஸை தான் நம்ம அழிக்கணும்னு நினைச்சோமே ஒழிய, நம்மளும் பாகிஸ்தான் மாதிரி போய் அங்க இருக்க அப்பாவி மக்களை கொன்று குவிக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து அந்த எண்ணம்லாம் கிடையாது.
ம். ம்.
பாரத தேசத்துக்கு நிச்சயமா அந்த எண்ணம் கிடையாது. ஆனா பாகிஸ்தான் நம்ம கிட்ட இத்தனை நாளா இருந்த பதற்றத்துக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம அந்த நாட்டுக்குள்ள புகுந்து அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளோட பேஸ் அழிச்சிட்டு வரும்போது பாகிஸ்தான் அதை வந்து சீரியஸா எடுத்துக்கிட்டு அவர்கள் வந்து திரும்ப வந்து நம்ம இந்திய தேசத்தின் மேல ட்ரோன் தாக்குதல் நடத்துறது, அந்த ஏவுகணை அனுப்புறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை எல்லாம் பாகிஸ்தான் செய்ய போக அதற்கு தான் நம்மளுடைய பாரத தேசம் வந்து இத்தனை நாளா பதிலடி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
சோ நமக்கு இது எங்க போய் எங்க போயிருந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான். இனி இதற்கு மேல பாரத தேசத்தின் மீது ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு தாக்குதல் நடத்தால் அது போராக அறிவிக்கப்படும் சொன்ன அடுத்த நிமிஷம் சீஸ் ஃபயர்ங்கிற ஒரு விஷயத்தை பாகிஸ்தான் முன்னாடி நிறுத்திட்டாங்க. சோ இதுல வந்து யாரும் மத்தியஸ்துல வந்து பஞ்சாயம் பண்ற பஞ்சாயத்து பண்றது அந்த வேலையெல்லாம் கிடையாது. போர் அப்படிங்கிறதும் சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது விக்னேஷ். போரை தோ
இல்ல, நான் அதை பத்தி தான் நான் கேட்க வந்தேன். ஏன்னா நீங்க போர் துவங்கணும் துவங்கணும்னு இவ்வளவு ஆர்வமா இருந்தீங்களே, இப்ப போர் துவங்காம போயிடுச்சு, அது ஏமாற்றமாக இல்லையா உங்களுக்கு?
<laughs> அது அது சோசியல் மீடியால பேசுறவங்க அந்த மாதிரி பேசுறவங்கள வச்சுக்கிட்டுலாம் நம்ம அபிஷியலா நீங்க பேசவே முடியாது விக்னேஷ். முதல் விஷயம் ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, போரை துவக்கிறது ரொம்ப ஈஸி.
ம்
அந்த போரை நிறுத்துறதுல மாதிரி ஒரு சவாலான ஒரு விஷயம் வேற எதுவுமே கிடையாது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரஷ்யா துவங்கிய போரை இன்ன வரைக்கும் அவங்களால நிறுத்த முடியல.
ம் ம்
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஈர இஸ்ரேல் துவங்கின போரால அவங்களால இன்ன வரைக்கும் நிறுத்த முடியல.
ம்
பொருளாதார இழப்பு ஏற்படும், மக்களுக்கு வேலை வாய்ப்பு குறையும், விலைவாசி கடுமையா உயரும்.
ம் ம் ம்
அது போக எல்லா நாடுகளுமே இதுல பஞ்சாயத்து பண்ண வருவான். யூஎஸ்காரன் அமெரிக்காக்காரன் என்ன பண்ணுவான்னா ஆயுதங்கள் விற்கிறதுக்கு நம்மகிட்ட வருவான். சீனா இதை ஒரு பயன்ப சீனா இதை ஒரு விஷயமா பயன்படுத்தி அவன் ஒரு பக்கத்துல இருந்து ஏதாவது ஆதாயம் தேட முடியுமான்னு சொல்லி பார்ப்பான்.
ம்
சோ இது வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ராஜதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னிறுத்தணும்.
ம் ம்
ஆனா அதே நேரத்துல பாகிஸ்தானை நம்ம ஏதாவது சும்மா விட்டுட்டோம், நம்ம இருபத்தி எட்டு பேரை கொன்னுட்டாங்க, அந்த இருபத்தி எட்டு பேருக்கு பழி வாங்காம பாரத தேசம் வந்து சும்மா விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அதுவும் தப்பு.
ம் ம்.
மிகப்பெரிய ஒரு செக் மார்க் எல்லா சைட்ல இருந்துமே வச்சிருக்காங்க. நம்ம இந்த நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, பா ம்
இல்ல, அடுத்து அந்த கொஸ்டின்ல தான் நான் கேட்க வந்தேன். ஆஹ் இ- இப்ப சமீப காலத்துல வந்து பாஜகவினர் பாக்குறத பார்த்தா மத்தவங்க எல்லாம் வந்து போர் வேணாம், போர் வந்து ஆபத்தானது, இதே விலைவாசி உயரும், அப்பாவிகள் பாதிக்கப்படுவாங்கன்னு மத்தவங்க சொன்னபோது பாஜகவினர் வந்து குறிப்பாக இல்ல போர் நடந்தே தீரணும், பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டி ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நீங்களே என்ன சொல்றீங்கன்னா போரால இவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வரும்ட்டு. அது நீங்க சொன்னா ராஜதந்திரமா இருக்கு, அவங்க சொன்னா அது பயமா இருக்கும்.
இல்ல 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 ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த ஒரு விஷயங்கள்ல பாரத தேசத்தின் மீது நம்ம என்னைக்குமே ஒண்ணு, இந்த தேசத்தின் மீது நம்ம கிட்ட சண்டைக்கு வரவன நம்ம வந்து விட்டு வச்சதா சரித்திரமே கிடையாது. ஆனா அதே நேரத்துல நம்ம யாருக்கிட்டையும் சண்டைக்கு போனது கிடையாது.
ம்
இது இன்னைக்கு நேத்தா கிடையாது.
ம் ம்
பழங்கா பழங்கால வரலாறு நீங்க எப்ப எடுத்து பாத்தீங்கன்னாலும் தெரியும். இன்னைக்கு சீஸ் ஃபயர்னு அவன் அறிவிச்சிட்டான் அப்படின்னா புறமுதுகு காட்டிட்டு ஓடினதுக்கு சமம். புறமுதுகு காட்டிட்டு ஓடினவனா திருப்பி கொண்டு போய் முதுகுல குத்தணும்னு சொல்லி சொல்றதெல்லாம் இதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது.
ம்
நம்ம நம்மளுடைய தாக்குதல் அப்படிங்கறது வந்து இந்த இடத்தோட முடிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதுவும் கிடையாது. இந்த சிந்து நதியோட ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சிருக்கோம், தண்ணி திறக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லி வச்சிருக்கோம்.
ம் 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 ம்
இது முக்கியமான விஷயம். ஒரு இன்னொரு விஷயம், பாகிஸ்தானை வந்து உடைப்பதற்குண்டான வேலைகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. நீங்க பலூச்சிஸ்தான்னு சொல்லி ஒரு பகுதி நம்ம அழிச்சதோட ஒரு இஸ்லாமாபாத்ல போய் ஏவுகணை அடிக்குது, அதை வந்து இந்தியா அடிச்சதுன்னு சொல்லி சொல்லும் போது என்ன சொல்றாங்க, கிடையாது, அது வந்து பலுவிஸ்தான் அவங்கதான் வந்து நாங்க தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி பலுவிஸ்தான் பகுதியை சேர்ந்தவங்க ஒத்துக்கிறாங்க.
ம் ம்
சோ பாகிஸ்தானுக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ம்
உள்ள இம்ரான்கான் வந்து இம்ரான்கானுக்கு நடந்த கொடுமைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அந்த நாடு பொருளாதார ரீதியாக ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சு போய் கிடக்கு. அது நமக்கு நன்றாக தெரியும்.
ம் ம்
நம்ம போய் நம்ம நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்தியா தன்னுடைய முழு பலத்தை பயன்படுத்தி பாகிஸ்தான் மீது சண்டை போட்டுச்சா? கண்டிப்பா கிடையாது. நம்ம ரஃபேல பயன்படுத்தல, பிரம்மோஸ் ஏவுகணையை பயன்படுத்தல, சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு விக்னேஷ்.
ம் ம் ம்
சோ இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்க்கணும்.
ஓகே.
சோ இதுல நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நேரத்துக்கு நமக்கு என்ன தேவையோ அதை தான் பாரத பிரதமர் சரியாக செய்திருக்கிறார். இது சரியான ஒரு விஷயம்தான். பாகிஸ்தான் இதுக்கு மேல வாலாட்டினா என்ன நடக்குங்கிறத பாகிஸ்தான் நன்றாக உணர்ந்திருக்கும்.
பட் நீங்க சொல்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன், பாகிஸ்தான் வந்து முதல்ல வெள்ளை கொடி காமிச்சிருச்சு, நம்ம வந்து ஒரு வாரம் நம்ம டிக்ளேர் பண்ணுவோம் ஓப்பனா அப்படின்னு சொன்ன உடனே பயந்து போய் வெள்ளை கொடி காமிச்சுதான் நீங்க சொல்றீங்க. பட் எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இதுதானே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை கேப்சர் பண்றதுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பாக இருந்தது. அந்த கைக்கு வந்த வாய்ப்பை வந்து நேரு தவற விட்டாரு, லால் பகதூர் சாஸ்திரி தவற விட்டாங்க, இந்திரா காந்தி தவற விட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அதே பாஜக இப்பொழுது கைக்கு வந்த அந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டதா?
இது இது இன்னும் வாய்ப்பு முடிஞ்ச மாதிரி நீங்க என்ன சொல்லவே இல்லையே. முதல் விஷயம் என்ன, அவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு இன்னும் உட்காரவே இல்லையே. பேச்சுவார்த்தைக்குன்னு ஒரு விஷயம் நடக்கும், இதுக்கு மேலதான் நடக்கும்.
ம்.
இந்த நிமிஷம் வரைக்கும் சீஸ் ஃபயர் மட்டும் தான் பண்ணிருக்காங்க. பாகிஸ்தான் சீஸ் ஃபயர் அறிவிச்சிருக்காங்க, இந்தியாவும் சீஸ் ஃபயர் அறிவிச்சிருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே.
இதை தாண்டி நம்ம வந்து போற கைவிட்டுட்டோம்.
ம்.
அது விஷயம். எனக்கு எனக்கு இன்னொரு நம்பிக்கையும் உண்டு பாகிஸ்தான் மேல, எனக்கு இன்னொரு வேற ஒரு நம்பிக்கையும் உண்டு. அவர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒண்ணு, அவர்கள் வந்து நிர்வாக ரீதியாக மிகப்பெரிய தவறு செய்வதற்கு பாகிஸ்தானுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அவன் உண்மையிலேயே வேற ஏதாவது இன்னும் ஒரு தாக்குதல் நடந்துச்சுன்னா மீண்டும் போர் துவங்குவதற்கு உண்டான வேலையும் உண்டு.
ம்.
சோ இதெல்லாம் நம்ம என்னைக்குமே இந்த இந்த செகண்ட்ல நம்ம சீஸ் ஃபயர் அறிவிச்சிருக்கோம், அவ்வளவுதான்.
ம். ம்.
இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு பேஸ் பண்ணி நம்ம சீஸ் ஃபயரும் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
இது போரா மாறாது, நாளைக்கு திருப்பி பாகிஸ்தான் தாக்குதல் பண்ண மாட்டான், தீவிரவாத தாக்குதலை வந்து அவர்கள் இது பாகிஸ்தானே கட்டுப்படுத்துவாங்க அப்படின்லாம் நம்மளால சொல்லவே முடியாது. தீவிரவாதிகளை வளர்த்துவதே பாகிஸ்தான்காரன் தான்.
ம்.
அந்த பாகிஸ்தான்காரன் திருப்பி தீவிரவாதிகளை கட்டுப்படுத்தினா அது அவர்களுக்கே பேக் ஃபயரா முடியுங்கிறது பாகிஸ்தானுக்கு நன்றாக தெரியும்.
ம்.
சோ திரும்பவும் மீண்டும் ஏதாவது ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்ததுன்னா அன்னைக்கு நிச்சயமாக இன்னைக்கு என்ன வார்த்தைகள் சொன்னோமோ அன்னைக்கு அந்த வார்த்தைகள் வந்து நிறைவேற்றப்படும்ங்கிறது வந்து பாகிஸ்தானுக்கு நன்றாக தெரியும்.
ம். ம்.
போன தடவை நம்மள போனா போயிட்டு போனாங்கிற ஒரு சூழ்நிலையே பாகிஸ்தான் இன்னைக்கு நிச்சயமா இருக்கு. சோ அவர்கள் இன்னைக்கு இதை கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா நாளைக்கு இது விபரீதமாக மாறுங்கிறது பாகிஸ்தானுக்கு நன்றாக தெரியும். சோ நாங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இது ஒரு வாய்ப்பா நீங்க பாக்குறீங்க. இந்த வாய்ப்பு நாங்க இன்னும் முடியலன்னு சொல்லி பாத்துட்டு இருக்கோம். இதுக்கு மேலதான் பேச்சுவார்த்தைகள் இருக்கு. இரு நாட்டை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே உட்காந்து பேசுவாங்க. பேசும்போது அதற்கு உண்டான தீர்மானங்கள் போடுவாங்க, அக்ரிமெண்ட்ஸ் போடுவாங்க. என்ன அக்ரிமெண்ட்ஸ் போடுறாங்க அந்த சமயம் அக்ரிமெண்ட்ல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை எழுதி வாங்குவதற்கும் வாய்ப்புண்டு, பலூச்சிஸ்தானை தனியா பிரிச்சு இன்னொரு நாடாக பிரிக்க பிரிப்பதற்கும் வாய்ப்புண்டு.
ம்.
இதெல்லாம் ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் இருக்கு, உள்ள உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு விக்னேஷ்.
ஓகே.
இந்த விஷயங்கள்லாம் போக போக நடக்கும். நம்ம இன்னும் நாட்கள் வர வர நமக்கு நன்றாக தெரியும்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அதாவது வார் இப்ப நடக்கல, நிறுத்தப்பட்டு இருக்கிறது. பட் அது வந்து பாகிஸ்தான் மீண்டும் வாலாட்டும் பட்சத்தில் அது தொடங்குறதுக்கான, மீண்டும் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரிதான் நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சோ இப்போ எனக்கு இன்னொரு கொஸ்டின் ஒண்ணு இருக்கு. உண்மையில் இந்த இவ்வளவு நாள் நடந்த இந்த வார் போன்ற சூழல் வந்து யாருக்கு சாதகமாக முடிந்திருக்கு? ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முதல்ல இருபத்தி ஆறு பேர் இறந்திருக்காங்க. நம்ம டெரரிஸ்ட் கேம்ப் தான் அடிச்சோம். மீண்டும் ஒரு முப்பது பேர் பொதுமக்கள் இறந்து இருக்கிறாங்க. சோ இந்தியாவோட டெத் கவுண்ட் அப்படின்றது அதிகமா இருக்கு. இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா பிளாக் அவுட் பண்ணது, நைட் வந்து மிசைல் தாக்குதல் நடந்து நம்ம அதை டிஃபென்ஸ் எல்லாம் பண்ணோம் அப்படின்றது இருந்தாலும் இந்தியர்கள் ஒரு பயந்த மனநிலையில் இருந்திருக்காங்க. பாகிஸ்தான் சரியாக பயப்படவில்லையா அப்படின்ற ஒரு ஒரு கேள்வி இருக்கு.
பாகிஸ் பாகிஸ்தானுடைய டெத் ரேட் எவ்வளவுன்னு தெரியுமா விக்னேஷ்? நம்ம இந்தியால இருக்கிறீங்க, நீங்க சொல்லிடுறீங்க ஒரு டுவெண்ட்டி எயிட் பீப்புள்ஸ் வந்து நம்ம வந்து டெரரிஸ்ட்னால கொல்லப்பட்டிருக்காங்க. இது எல்லாமே ஆரம்ப புள்ளி வந்து இந்த டெரரிஸ்டனோட அட்டாக் அப்படிங்கறத யாருமே மறக்க மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது.
கரெக்ட்.
இது ஒண்ணு.
கரெக்ட்.
ஆனா பாகிஸ்தானுடைய டெத் ரேட் எவ்வளவு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுமா? நம்ம ஃபர்ஸ்ட் நாள் நடந்த தாக்குதல்ல எனக்கு தெரிந்தவரை அவர்கள் சொல்லக்கூடிய எண்ணிக்கை என்ன அப்படின்னா பத்து பேர் செத்து போயிட்டாங்க, இருபது பேர் செத்து போயிட்டாங்கிறதான் பாகிஸ்தான் கணக்குல சொல்றாங்க.
ம் ம் ம்
ஆனா அவர்கள் அன்னைக்கு நடந்த பியூனரலோட கவுண்ட் வந்து குறைந்தபட்சம் நூறுக்கு குறைவில்லாம அன்னைக்கு நடந்திருக்கு. பாகிஸ்தான் ராணுவத்தை சேர்ந்தவர்கள் வந்து அன்னைக்கு கலந்திருக்காங்க.
ஓகே.
நூறு தீவிரவாதிகளுக்கு மேல் அன்னைக்கு முதல் நாள் தாக்குதல்லையே நம்ம கொண்டிருக்கோம். அதை தாண்டி லாகூர்ல தாக்குதல் பண்ணியிருக்கோம், இஸ்லாமாபாத்ல தாக்குதல் பண்ணியிருக்கோம், கராச்சியில தாக்குதல் பண்ணியிருக்கோம்.
ம்
நம்மளுடைய மிசைல்ஸை வச்சு எல்லா இடத்துலயுமே அடிச்சிருக்கோம். நம்ம அடிச்சது பூராமே வந்து பேஸ்ல மட்டும்தான் அடிச்சிருக்கோம். நம்ம வந்து பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல அடிச்சு அங்க கூட்டமா இருக்கிற இடத்துல இந்த மிசைல இஸ்லாமாபாத்துக்கு அனுப்புற மிசைல நம்மளும் பாகிஸ்தான்கார மாதிரி பொதுமக்கள் இருக்கிற இடத்துல அனுப்பியிருந்தோம் அப்படின்னா நீங்க சொல்ற கவுண்ட் ஒரே நிமிஷத்துல ஆயிரமாகவும் மாறி இருக்கும், லட்சமாகவும் மாறி இருக்கும்.
ம்
அது நம்மளால பண்ண முடியாது, உங்களுக்கு நன்றாக தெரியும். நம்மளுடைய வேலை அது கிடையாது.
ம் ம்
நம்மளுடைய ஒர்க் வந்து அவர்களுடைய நேவல் பேஸ் எங்க இருக்கோ, ஆர்மி பேஸ் எங்க இருக்கோ, ஏர்ஃபோர்ஸ் பேஸ் எங்க இருக்கோ அது மட்டும்தான்.
ம்
நீங்க எங்களுக்கு சரிசமம் இல்லை அப்படிங்கறத பாகிஸ்தானுக்கு நம்ம உணர்த்திட்டோம். அவங்ககிட்ட இருக்க மேஜர் ஏர்கிராப்ட் எஃப் சிக்ஸ்டீன் அவ்வளவுதான்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பயன்படுத்தின ஏர்கிராப்ட் இன்ன வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்மளுடைய சுக்கோய் ஏர்கிராப்டே அதை தாராளமா தூக்கி சாப்பிட்டு போயிடும். அதை தாண்டி நம்ம கிட்ட இன்னும் ரஃபேல் இருக்கு, ரஃபேல் எல்லாம் பயன்படுத்தவே இல்லை.
ம் ம்
அவங்ககிட்ட இருக்க அந்த பீரங்கிகளாக இருக்கட்டும், அந்த ஏவுகணைகள் இருக்கு பாருங்க, அவனோட ஏவுகணை நீங்க கராச்சியில எய்ம் பண்ணி பஞ்சாபுக்கு வரணும்னு சொல்லி முடிவு பண்ணுச்சுன்னா அது இஸ்லாமாபாத்லயே வெடிச்சிருது.
ம்
ஏன்னா பாதி சைனா கிட்ட வாங்கின ஏவுகணை அதெல்லாம். அவன் சைனா ப்ராடக்ட் எப்படி இருக்குங்கிறது நமக்கு நன்றாகவே தெரியும். அவன் பணம் கொடுத்து வாங்கினாலே பாதி ஒழுங்கா செய்ய மாட்டான், இவன் கடனுக்கு தான் வாங்கியிருப்பான், அதுக்கேற்றாவது தான் செஞ்சிருப்பான்.
ம்
நம்மளுடைய பிரம்மாஸ் ஏவுகணை இன்ன வரைக்கும் பத்திரமா தான் வச்சிருக்கான். அதெல்லாம் பிரம்மாஸ்திரம் மாதிரி. உன் உன் நாட்டுக்கு எதிராக அந்த பிரம்மாஸ் ஏவுகணையை பயன்படுத்துவதற்கு அளவுக்கு உன் நாடு ஒர்த் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளுடைய பாரத தேசம் செஞ்சிருக்கு. நமக்கு சக்தி இல்லாமலாம் இல்ல, அவனை விட அறுநூறு மடங்கு பொருளாதாரத்துல பெரிய நாடு நம்ம நாடு.
ம்
சோ எல்லாத்தையும் தாக்கு பிடிக்கக்கூடிய சக்தி பாரத தேசத்துக்கு உண்டு.
ம் ம்
ஆனால் அதையும் மீறி கூட நம்ம விடுறோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ரீசன் இருக்கு அப்படின்னா அதற்கு பின்னால மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரம் ஒளிந்திருக்கும். சோ இது நிச்சயமாக வரக்கூடிய நாட்கள்ல நன்றிப்பாக தெரியும்.
இல்ல, பட் அந்த இறுதி கொஸ்டின் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். அந்த ராஜதந்திரம் வந்து எங்கதான் ஒர்க் ஆகுது அப்படின்றது எனக்கும் புரியவில்லை. காரணம், பங்களாதேஷ் ஒரு பக்கத்துல நம்ம கிட்ட சீண்டது, சைனா வாலாட்டுது, பாகிஸ்தான் வாலாட்டுது, இதெல்லாம் பத்தாதுன்ட்டு டொனால்ட் ட்ரம்ப் வந்து இது மத்தியஸ்தம் பண்ணி இந்த சீஸ் ஃபயர் அப்படின்றத வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. சோ அமெரிக்காவுடைய அழுத்தத்துக்கு பணிகிறதா இந்தியா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
நீங்க டொனால்ட் ட்ரம்ப் ட்வீட் போடுறாரு, பங்களாதேஷ்காரன் பேசுறான், வாய் பேச்சு யார் வேணாலும் பேசலாம் விக்னேஷ். ஆக்ஷன்ல என்ன இருக்கு அப்படிங்கறத நீங்க பேசணும்.
ம்
இப்ப பங்களாதேஷ்காரன் என்ன சொல்றான், நீங்க அந்த பிரதமர் பேசின முதல் நாள் பேசின விஷயத்த பார்த்தோம், பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தால் நாங்கள் வந்து ஒரு சில மாகாணங்களை கைப்பற்றுவோம். எங்க மாகாணத்தை அவனால ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் அந்த வெஸ்ட் பெங்காலோட பார்டரை தொட முடியுமா? அங்க இருக்க சிஆர்பிஎஃப் ரிசர்வ்டு போலீஸ் எல்லாம் சும்மா பாத்துட்டு சும்மா இருக்குன்னு நினைச்சிட்டீங்க. உன் நாட்டுக்குள்ளேயே ஓராயிரம் பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் சும்மா பேசுறவங்க நிறைய பேர் பேசுறாங்க.
ம்
அந்த சோசியல் மீடியால கம்பு சுத்துவாங்கல்ல, அதே மாதிரி கம்புகளை தான் நிறைய பேர் சுத்தி கொண்டு இருக்கிறார்கள்.
ம்
அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எந்த நாட்டுல பிரச்சனை நடந்தாலும் அதை போய் மத்தியஸ்தம் பண்ணுவது அப்படிங்கிறது வந்து அவனுங்களுடைய வேலை.
இந்த விஷயத்துல மத்தியஸ்தம் பண்ற மாதிரி இருந்தா நம்ம முத நாள்லயே ரெண்டு பேர்த்தையும் விட்டுருக்கணுமே.
ம்.
அமெரிக்கா சொன்ன பேச்சு ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்தே கூப்பிடுறாங்க, ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்தே இப்ப அந்த சரிங்க நான் போருக்கு போலீங்கன்னு சொல்லி நம்ம விடணுமே.
ம்.
நம்மளுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணிருக்கோம், முத நாளே அச்சீவ் பண்ணிட்டோம்.
ம்.
ஆபரேஷன் சிந்தூருங்கிற விஷயம் மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்.
ம். ம்.
அதையும் தாண்டி பாகிஸ்தான் தாக்குதல் வந்ததை வந்து நம்ம தடுத்தோம், அவ்வளவுதான். நம்ம திரும்பவும் அடிக்கணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு நம்ம போகவே இல்லை.
ம்.
அந்த எண்ணத்துக்கு போயிருந்தோம் அப்படின்னா பாகிஸ்தான் நிலை குலைந்து போயிருக்கும். நிலை குலைந்து போயிருந்ததுன்னா ஒண்ணும் இல்லைங்க, நீங்க நாளைக்கு இஸ்லாமாபாத் வரைக்கும் நம்மளுடைய ராணுவ படை போயிடுச்சு, அங்க இருக்க பிரதமரை கேப்சர் பண்ணிட்டோம், போட்டே தள்ளிவிட்டோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
நாளைக்கு பாகிஸ்தான் வச்சு நம்ம தான் சோறு போடணும், பரவாயில்லையா?
ம்.
இருக்கக்கூடிய நம்மளுடைய மக்களுக்கு பொருளாதாரத்தை வச்சிருப்பீங்களா, இல்ல பாகிஸ்தான் மக்களை அங்க இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு கோடி பேத்துக்கு நீங்க சாப்பாடு போட்டுக்கிட்டு இருப்பீங்களா? அவர்கள் நாட்டையும் சேர்த்து எடுத்து நீங்க வேலை பார்க்க வேண்டியதா இருக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இன்டர்னலா இருக்கக்கூடிய விஷயங்கள் விக்னேஷ். ஒரே நாள் நம்ம நம்மளுடைய ராணுவத்தோட விஷயம் என்ன தெரியுமா, ரெண்டே நாள்ல போய் இஸ்லாமாபாத்தை பிடிக்கிறதுக்கு நம்ம கிட்ட கெப்பாசிட்டி உண்டு. ஆனா மூணாவது நாள்ல இருந்து நம்ம தான் பாத்துக்கணும்.
ம். ம். ம்.
அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் விக்னேஷ்.
ஸோ அதை அவாய்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது.
உண்மைதான் உண்மைதான்.
ஸோ ஸோ ஃபைனலா ஒரே ஒரு வார்த்தையில கேட்கிறேன், இந்த நிகழ்வுகள் பெஹல்காம் அட்டாக்ல இருந்து ஆபரேஷன் சிந்தூர்ல இருந்து இன்னைக்கு நடந்த சீஸ் ஃபயர் வரைக்கும் நம்ம ஒரு டேக் அவேவா நம்ம என்ன எடுத்துக்கிறது, நேயர்களுக்கு என்ன விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
முதல் விஷயம் தான் இந்தியாவினுடைய பலத்தை தான் டேக் அவேவா எடுத்துக்கணும். இது வந்து நமக்கு கிடையாது, இது உலக நாடுகள் எல்லாமே டேக் அவேவா எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
நீங்க சண்டை நடக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்ட நாடுகளாக இருந்தாலும் சரி, ஐயையோ சண்டை இவனுங்க நடத்தாம முடிச்சுட்டானுங்களே நம்மளால ஆயுதங்களை விற்க முடியாதுன்னு நினைச்ச நாடுகளாக இருந்தாலும் சரி, இந்தியாவினுடைய பலம் பாகிஸ்தான் முக்கியமா ஒரு விஷயம் உணர்ந்துட்டான்.
ம். ம்.
இந்தியாவை நம்பிதான் நம்ம பல விஷயங்கள்ல இருக்கோம். சாப்பாட்டுல இருந்து குடிக்கிற தண்ணி வரைக்கும் அவங்கள நம்பிதான் இருக்கோம். சோ தீவிரவாதம் அங்க உள்ள போய் யார் மேலேயாவது கையை வச்சா அடுத்த நிமிஷம் வந்து பாகிஸ்தான் பிரதமருக்கு வேர்த்து கொட்டணும் அப்படிங்கிறதை வந்து இந்தியா இந்த தடவை பாகிஸ்தானுக்கு உணர்த்தி இருக்கு.
ம்.
இதை வந்து டேக் அவேவா மக்களும் எடுத்துக்கணும். ஆனா ஒரே விஷயம் நம்மளோட இது பார்க்க வேண்டியதுன்னா, இன்னும் நமக்கு உள்நாடா இந்த தேசப்பற்று எல்லா இடத்துலயுமே இந்த தேசப்பற்று அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு இடத்துல ஸ்டாண்டிங்கா வந்துருது. இருந்தும் கூட இந்த சோசியல் மீடியாஸ்ல பேசுறவங்க இதெல்லாம் இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட்னால நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியறது இல்ல.
ம்.
சோ அதையும் மீறி கூட நம்மளுடைய தேசப்பற்றுகள் இன்னும் கொஞ்சம் வளரணும் அப்படிங்கிறதை வந்து நம்ம டேக் அவேவா எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் விக்னேஷ்.
ம். ம். ம்.
இதுல
So one final question, Modi அவர்கள் குறிப்பாக இதுல கண்டிஷன் ஏதாவது போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா இந்த அக்ரிமெண்ட் நடக்கும்போது?
அக்ரிமெண்ட் நம்ம என்ன எழுதுறோமோ அதுல கையெழுத்து போடுறதான் பாகிஸ்தானுடைய வேலையாக இருக்கும். அங்க அக்ரிமெண்ட்டுக்கு நீங்க வந்து அதுதான் நடக்குமே ஒழிய நீங்க வந்து கண்டிஷன்லாம் கிடையாது.
Okay
நம்ம என்ன கண்டிஷன் கொடுத்தாலும் அதை ஒத்துக்கிட்டு போகக்கூடிய சூழ்நிலையில பாகிஸ்தான் இப்ப இருக்காங்க.
okay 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 Sabari, ரொம்ப thanks Sabari. நீங்க வந்து உங்க எவ்வளவு பிஸியான ஷெடியூல்ல ஹெக்டிக்கா இருக்கிறீங்க அப்படின்னு தெரியும். பட் கேட்ட உடனே இந்த சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட் அனௌன்ஸ் பண்ண உடனே நம்மளுக்காக இன்டர்வியூ கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. நேயர்களே, பல விஷயங்கள் பல டெவலப்மெண்ட் இந்த இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்துல நடந்திருக்கு. குறிப்பாக இந்தியா எப்பொழுதும் ஃப்ரண்ட் ஃபுட்டில் இருக்கிறது. டிஃபென்ஸே பண்ணாலும் பாகிஸ்தானை பேக் ஃபுட்ல தான் வச்சிருக்குது இந்தியா. இன்னும் அட்டாக்கே பண்ண ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே பாகிஸ்தான் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டது அப்படின்றதுதான் சபரி அவர்கள் பேசிய ஒரு சுருக்கமாக இருக்கிறது. எந்த ஒரு நாடும் இந்தியாவை பணிய வைக்கவில்லை. இந்தியா எப்பொழுது போருக்குள் போக வேண்டும் என்பதையும் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். எப்பொழுது போரிலிருந்து வெளிவர வேண்டும் அப்படின்றதும் இந்தியாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. மொத்தத்தில் இது ஒரு போருக்குள்ளேயே போகாமல் போரிலிருந்து வெளிவந்த ஒரு ராஜதந்திரமான முடிவு அப்படின்றது சபரி அவர்களுடைய பார்வையாக இருக்கிறது. மிக்க நன்றி சபரி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி விக்னேஷ்.